இந்த குக்கர் ஓப்பன் பண்ண உடனே நிறைய பேர் கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஆமாங்க கைஸ், இது ஆட்டுக்குடல் கிரேவி ரெசி கிரேவி தான் இது. இது வந்து எங்கள் அப்பாவுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் எங்கள் அம்மா வந்து க்ளீன் பண்ணி நல்லா டேஸ்ட்டாக சமைப்பாங்க. ஆனால் நாங்கள்லாம் சாப்பிடுவோம். ஆனால் எங்கள் அம்மா வந்து க்ளீன் பண்ணதால் எங்கள் அம்மாவால் சாப்பிட முடியாது. அதனால் எங்கள் அம்மா சாப்பிட மாட்டாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா ஆட்டுக்குடல் தான் இப்போ பார்க்க போகிறோம். செய்முறை எப்படின்னு சொல்லிட்டு. ஆட்டுக்குடல் வந்து எங்கள் இதில் போட்டின்னு சொல்லுவாங்க. இது வந்து வாங்குறதெல்லாம் ஈஸி, சாப்பிட்றது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அது க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அது அது க்ளீன் பண்ண கூட எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு தெரிஞ்ச பாட்டிமா ஒருத்தவங்க, நீங்கள் வாங்கி கொடுங்கம்மா, நான் க்ளீன் பண்ணி நான் சமைச்சு கூட கொடுத்துட்றேன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிவிட்டு ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு அது சாப்பிட்டு. நாங்கள் நாங்கள் சைல்ட்ஹுட்டில் சாப்பிட்டது அது. அதனால நான் வாங்கி கொடுத்தோம். வாங்கி கொடுத்தோன்னே அவங்களே க்ளீன் பண்ணாங்க. அது வந்து ஹாட் வாட்டர் மட்டும் தான் த அப்பப்போ நான் வச்சு வச்சு கொடுத்தேன். அது வச்சு அவங்க க்ளீன் நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டாங்க. கொஞ்சம் கூட ஸ்மெல்லே அடிக்கலை. அந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டாங்க. க்ளீன் பண்ணிவிட்டு வந்துட்டாங்க. வந்தோடனே நான் ஆனியன்லாம் கட் பண்ணி வச்சுருந்தேன். அவங்களே சமைச்சாங்க. முதல்ல ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு அதில் பட்டை, கிராம்பு, லவங்கம் அதெல்லாம் போட்டுக்கிட்டாங்க. அதில் போட்டுட்டு ஒரு ரெண்டு பெரிய சைஸ் ஆனியன் கட் பண்ணி அது தாளித்து விட்டு அது வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிட்ட பிறகு அதில் மூணு மூணு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது போட்டாங்க. அதை ஆட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ரெண்டு டேபிள் ரெண்டு ஸ்பூன், அப்புறம் வந்து கரம் மசாலா எல்லாமே ஆட் பண்ணி மல்லித்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் எல்லாமே ஆட் பண்ணி நல்லா அது எண்ணெயிலே நல்லா இது பிரிய த எண்ணெய் பிரியிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு அப்புறம் வந்து தக்காளி ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி அதுவும் சேர்த்து அதில் ஆட் பண்ணி நல்லா அவங்க கிளறி விட்டுட்டே இருந்தாங்க. அப்புறம் நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிட்டாங்க. அப்புறம் ஒரு பச்சை மிளகா ஒன்று ஆட் பண்ணாங்க. அது நல்லா கிளறி விட்டுட்டு அப்புறம் வந்து ஸோ க்ளீன் பண்ண வச் வச்சுருந்த போட்டி அதில் ஆட் பண்ணாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா இது கிளறிட்டே இருந்தாங்க. ஏன்னா அப்போ தான் அந்த பச்சை வாசனை எல்லாம் போகும்னு சொல்லிட்டு, நல்ல ஸ்மெல்லாக அடிக்கும்னு சொல்லிட்டு அப்போ தான் நல்லா சாப்பிட முடியும் நம்மளுக்கு. அதனால் நல்லா வந்து அவங்க கிளறி விட்டுட்டே இருந்தாங்க. ரொம்ப நாளாக கிளறி விட்டுட்டு அப்புறம் என்ன செய்ய சொன்னாங்க, பக்கத்தில் வந்து பக்கத்து ஸ்டவ்வில் வந்து ஹாட் வாட்டர் வைக்க சொல்லிட்டாங்க. ஹாட் வாட்டர் வச்சுட்டேன். அப்புறம் வந்து மிளகுத்தூளும் கொஞ்சம் ஜீரகத்தூளும் அதுவும் ஆட் பண்ணிட்டாங்க. கரம் மசாலாவும் ஆட் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் நம்மளுக்கு தேவையான நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கணும். இது ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் நல்லா திரும்பியும் கிளறி விட்டுட்டு புதினா கொத்தமல்லியும் ஆட் பண்ணிட்டாங்க. ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் பாயில் பண்ண பாயில் பண்ண தண்ணி வந்து அதில் ஆட் பண்ணிட்டாங்க. பாயில் பண்ண தண்ணி ஆட் பண்ணிவிட்டு எவ்வளோ எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஆட் பண்ணிட்டாங்க. ஆட் பண்ணிவிட்டு இது இந்த தேங்காய் வேணான்னு சொல்லிட்டாங்க, இது மட்டும் போதுமான்னு சொல்லிட்டாங்க. ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு விசில் வரணும்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து கரெக்டாக அஞ்சு விசில் வந்தது. ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா பாயில் ஆகிருந்துச்சு. அப்புறம் நல்லா வெந்து கூட இருந்துச்சு அது போட்டி. அது அப்புறம் என்னங்க, சுட சுட ரைஸ் பண்ணி அது போட்டு சாப்பிட்டா சும்மா சூப்பர் டேஸ்ட்டாக இருந்ததுங்க. பட் க்ளீனிங் ப்ராசஸ் வந்து ரொம்ப பெருசு, அதனால் நான் செய்யவே இல்லை. எனக்கு தெரியக்கூட தெரியாது எனக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா நீங்கள் வந்து மிஸ் பண்ணாதீங்க. இது வந்து நம்ம குடலுக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப ஹெல்த்தி இது. இது மிஸ்ஸே பண்ணாதீங்க. இல்லை ஹோட்டலில் கிடச்சா கூட நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க. ஸ்டம் ஸ்டமக் ரிலேட்டடான இஷ்யூக்கு ரொம்ப நல்லது இது. அஸ்ஸலாமு அலைக்கும்.